வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். ரூபாய்க்கான லோகோவை ரூ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தினாங்களே டிஎன் கவர்மெண்ட், அதுக்கு திமுகவுக்கு பல்வேறு சிக்கல் வந்து உருவாயிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, டாஸ்மாக் ஊழல் 1000 கோடி ரூபாய்க்கு மேல நடந்திருக்கு அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் கடந்த 1.5 மாசம் 2 மாசமா இவங்க தமிழ், ஹிந்தி திணிப்பு, ரூபாய்க்கான லோகோவை மாத்துறது, டீலிமிட்டேஷன் இதை பத்தியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்பதானே புரியுது சங்கதி அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பவன் கல்யாண் தமிழ்நாட்டு பொலிட்டீஷியன்ஸ் தாங்கள் தயாரிக்கக்கூடிய திரைப்படங்களை நார்த்தில் வந்து எதுக்காக வந்து டப் செஞ்சு, ஹிந்தியில டப் செஞ்சு ஏன் நார்த்தில் வந்து ரிலீஸ் பண்றீங்க? ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு ஹிந்தி மொழிக்கு எதிராக பேசுறீங்களே, அப்புறம் எதுக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தங்கள் திரைப்படங்களை ஹிந்தியில டப் செய்து பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இது மாதிரி நார்த்தில் எதுக்காக ரிலீஸ் பண்றீங்க? ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருக்கணும். அப்போ பணம் பார்க்கறதுக்கு மட்டும் ஹிந்தி மொழி தேவை, ஹிந்தி மொழியில டப் பண்ணி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஆனா பொதுமக்கள் 3 மொழிகள் கத்துக்க கூடாதா அப்படின்னு பவன் கல்யாண் ஒரு அதிரடியான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. பவன் கல்யாணுடைய இந்த பேச்சுக்கு பாஜகவினர் என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? பவன் கல்யாண் டைரக்டா அட்டாக் பண்ணிருக்கிறது யார் தெரியுமா? ஒன்னு udhayanithi ஸ்டாலின், 2 விஜய். விஜய் புதுவரவு, பாலிடிக்ஸுக்கு புதுவரவு, பொலிட்டீஷியன் மற்றும் நடிகர். அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில வந்து டப் செய்யப்பட்டு ரிலீஸ் செய்யப்படுது. udhayanithi ஸ்டாலின் எடுத்துக்குவோம், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அவங்களுடைய படங்களை அவங்க ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாத்தையும் நார்த்ல எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. அப்ப பணம் பார்க்கறதுக்கு மட்டும் ஹிந்தி வேணும், பொதுமக்கள் கத்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் இந்த 2 பேரை குறிப்பிட்டு தான் பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பவன் கல்யாண் எதுக்காக நிறைய மொழிகளை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்தியாவிற்கு தமிழ் உட்பட பல மொழிகள் தேவை. மக்களிடையே அன்பையும் ஒற்றுமையும் வளர்ப்பதற்கு மொழியியல் பன்முகத்தன்மையை ஏற்க வேண்டும். எல்லாரும் எல்லா மொழிகளும் கத்துக்கணும். எதுக்கு தெரியுமா? மக்களிடையே அன்பையும் ஒற்றுமையையும் வளர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் பேசியிருக்காரு. பவன் கல்யாணுடைய பேச்சு 100% சரியானதாக நான் பார்க்குறேன். பிடித்த மொழிகளை கற்றுக்கலாம், ஒரு பாண்டிங் வந்து உருவாகும், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பிடிக்க முடியும், ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை களமிறங்கியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ரூபாய்க்கான அந்த சிம்பிளை வந்து மாத்துனீங்களே, ரூபாய் அப்படிங்கிறதே சான்ஸ்கிரிட் தான் தெரியுமா? ரூபாய் அப்படிங்கிறதே சமஸ்கிருதம் தான். எதுக்காக ரூபாய் அப்படின்னு சொல்றீங்க? தமிழ்ல சொல்ல வேண்டியதானே. ஸ்டாலின் அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதுல அந்த சா இஸ் அப்படிங்கிறது வந்து அது என்ன எழுத்து? அது தமிழ் எழுத்தா? அப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் திமுகவினர் இந்த ஸ்டாலின் அப்படிங்கிற பேர்ல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த எழுத்தை மாத்திட்டு அழைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அடுத்தடுத்து செக்க வைக்கிறாரு. udhayanithi அப்படிங்கிறது தமிழ் பேரா சமஸ்கிருத பேரா? udhayanithi அப்படிங்கிற பேரே தமிழ் பேர் கிடையாதுல்ல. அப்ப தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்றவங்க, ஜெயரஞ்சன் சொல்றாரு, தேவநாகிரி ஸ்கிரிப்ட்ல இருக்கு. எது? ரூபாய்க்கான லோகோ தேவநாகிரி ஸ்கிரிப்ட்ல வந்து இருக்கு, அது எங்களுக்கு தேவையில்லை, அதனாலதான் மாத்தணும் அப்படின்னு ஜெயரஞ்சன் விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்ப எவ்வளவு பெயர்கள் திமுகவுடைய தலைவர்கள் கருணாநிதி அப்படிங்கிற பேரிலிருந்து ஆரம்பிச்சு udhayanithi, தயாநிதி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சான்ஸ்கிரிட் பேர் தானே.
திராவிடம் அப்படிங்கிறதே சான்ஸ்கிரிட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜனாதிபதி அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சி முன்னாடி நடந்துச்சு, இப்ப பாஜக ஆட்சி அமைஞ்சிருக்காங்க. ஆம் ஆத்மி ஆட்சியில வகுப்பறை கட்டியதுல, கிளாஸ் ரூம் கட்டியதுல ஊழல் நடந்திருக்குங்க. 1 ரூபா 2 ரூபா இல்ல, 1300 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு வகுப்பறை கட்டியதுல. இப்ப டெல்லியுடைய முன்னாள் அமைச்சர்களாக இருந்த மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் இருக்காருல்ல, அவங்க மீது எஃப்ஐஆர் போட இப்ப ஜனாதிபதி உத்தரவு பிறப்பிச்சதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் ஜவாஹிர் உல்லா இருக்கார்ல, அவருக்கு 1 வருட சிறை தண்டனை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். இப்ப என்ன டிபேட் தெரியுமா? இந்த கேஸ் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது கிடையாது. 1997ல கோயம்புத்தூர்ல ஒரு கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துக்காக சில இஸ்லாமியர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் நிவாரண நிதி வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவாஹிருல்லா என்ன பண்றாருன்னா, அப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்ட்ட நிவாரண நிதியை வாங்கி அதை வந்து கலெக்ட் பண்றாரு. எப்ப தெரியுமா? அப்பவே 1997லயே 1,54,88,000 ரூபா கலெக்ட் ஆகுது. இதை மத்திய அரசாங்கம் மற்றும் ரிசர்வ் பேங்க் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணியிருக்கணும். எந்த ஒரு அனுமதியும் வாங்காம கலெக்ட் பண்ணியிருக்காரு. 2001ல வழக்கு பதிவு செய்யப்படுது. 2001ல இருந்து கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆயிடுச்சு. கீழ் நீதிமன்றம் 1 வருட சிறை தண்டனையை அறிவிச்சாங்க. அதை எதிர்த்து மேல்முறையீடு வந்து போனாரு. இப்ப சென்னை உயர் நீதிமன்றமும் கீழ் நீதிமன்றம் விதித்த தீர்ப்புக்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. 1 வருட சிறை தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்பயாவது கைது செய்வாங்களா ஜவாஹிருல்லாவை அப்படின்னா இப்பயும் இல்லை. இப்ப என்ன நடந்திருக்கு? தண்டனையை 1 மாதம் நிறுத்தி வச்சிருக்காங்க. எதுக்காக? அவர் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யறதுக்காக கால அவகாசம். உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிட்டாருன்னா உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் வந்து நடந்து இருக்கும். அப்ப 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இஷ்யூ, அதுக்கு இப்போ வரைக்கும் கேஸ் வந்து இழுத்துக்கு இருக்கு. ஸோ இதுதான் தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். டக்கு டக்குன்னு கேஸை முடிச்சு விசாரணையை முடிச்சு தண்டனைகள் தீர்ப்பெல்லாம் உடனுக்குடன் வழங்க வேண்டாமா? ஏன் இவ்வளவு காலதாமதம்? ஒரு கேஸ் முடிகிறதுக்கு 25-30 வருஷமா இழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.